ஓம் agathiar திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக 12.1.2024 வெள்ளிக்கிழமை அன்று மதியம் 12:30 மணியளவில் பொன்னுச்சாமி உயர்நிலைப்பள்ளி ராஜவள்ளிபுரம் திருநெல்வேலியில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாத உணவான சாம்பார் சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், ஊறுகாய் ஆகியவை சுமார் 70 நபர்களுக்கு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு Ramachandran, Karunya Nagar, Tirunelveli, HM Ponnusamy high school, Rajavallipuram, Thirumathi M Subramanian, Bharathi Nagar, Tirunelveli. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு சுப்பிரமணியன் 9345366472. நன்றி, வணக்கம்.